ஹொஸ்பேட்டில் லோடு ஏற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போது நைட்டு ஒரு 10 மணி ஆகுது. இப்போ தான் நம்ம பில்லு வாங்கிட்டு கொப்பல் பார்த்தீங்கன்னா அப்படியே தாண்டி போக போகிறோம். அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் வாங்கல. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே பாலம் ஒன்று வருது. அந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி பெரிய ஹைட் லோடு ஏற்றிட்டு வந்திருக்க மாட்டேங்குது. அது அப்படியே ஜஸ்ட்டில் வந்துக்கிட்டு இருப்பாருங்க. அப்படியே ரொம்ப பொறுமையாக நவுத்திக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே நான் அப்படியே ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருந்தோம். பீஜாப்பூரில் போயிட்டு நம்ம டீசல் அடிக்கணும். டீசல் அடிக்கக்கூடிய பங்குக்கு வந்தாச்சுங்க. டீசல் பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம புறப்பட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம்னா பீடு, மகாராஷ்டிரா பீடு வந்தாச்சு. அந்த மலைப்பாதையை தான் இறங்கிட்டு இருக்கோம். இதை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகான வியூவில் தெரியுது பார்த்தீங்களா. அப்படியே ரைட் சைடில் அந்த மலையை ரசித்தபடியே அப்படியே போனோம்னு வைங்களேன், வேறு லெவல் ட்ராவல் அருமையாக இருக்கும் உண்மையாகவே. இந்த பாதையில் பயணம் பண்ணவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சூப்பராக சொல்லுவாங்க அதை பற்றி. இந்த அழகான ட்ராவலில் நம்ம அப்படியே பயணிக்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கலாம்.
इसको बोलो और बस आए नहीं कहती उसको ले नहीं जाओ उसको ना।
அவுரங்காபாத் ரோடு முடிச்சுட்டு 6வது டோல்கேட் அதை தாண்டி அப்படியே புறப்பட்டுட்ருக்கோம்.
अला इसको बोला तो बहुत बच गया कहती क्या भी करना होगा।
முன்னாடி போய் ஒரு 5-6 கிலோமீட்டரில் லெஃப்ட் எடுக்கணும். ரோடு கொஞ்சம் நொடி ரோடாக இருக்கும். சாப்பிட்டுட்டு இருக்கிறாருண்ணா.
300 हो जाएगा वो।
முதல் எக்ஸ்பிரஸ் அந்த பாலத்தை தாண்டி அதுக்கடுத்து இன்னொரு பாலத்தை தாண்டி லெஃப்ட் எடுக்கணும் நம்ம.
தாண்டி 5-6 கிலோமீட்டர்.
அதை தாண்டி 5-6 கிலோமீட்டர். மன்மேடு 91 கிலோமீட்டர்னு போட்டிருக்கிறாங்க. இதில் தான் போகணும் லெஃப்ட்டு. ரெண்டு பாலத்தை தாண்டி வந்தீங்கன்னா ரெண்டாவது பாலத்தில் நல்ல ஒரு பெரிய குளம் வெட்டி வச்சிருக்கிறாங்க. பாலம் இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டி முடிப்பாங்க.
நம்ம இந்த லோடு ஏற்றிட்டு மகாராஷ்டிரா முடிச்சுட்டு குஜராத்துக்குள்ளே நுழைஞ்சோம். கர்நாடகாவிலிருந்தே பயங்கரமான மழை மகாராஷ்டிரா முழுக்கவும் பேஞ்சிச்சு. இப்போ குஜராத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம். குஜராத்துக்குள்ளேயும் பாருங்க சரியாக மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. டயர் அந்த நேரம் பார்த்து ஒரு டயர் ஒன்று பஞ்சர் ஆயிடுச்சு. அதுதான் பஞ்சர் போட்டுக்கிட்டு இருக்கிறதாக நிப்பாட்டியிருக்கிறோம். இந்த பீடிங்கில் பேப்பர் வச்சு போட்டிருக்காங்களே, பிளாஸ்டிக் பேப்பரு, அதில் காற்று லீக் ஆகுதுங்க. இங்கே தெரியுதுங்களா? இங்கேருந்து எல்லாமே காற்று லீக் ஆகுது. இப்போ அதுக்கு டியூப் கட் பண்ணி வைக்கணும். மழை விடாமல் கும்மி அடிக்குது. வா, கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து மழை பேஞ்சது பேஞ்ச வாக்கிலே இருக்குது. எங்கடா வெயிட் ஏதாவது கூடிருமோ பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தார்பாய் மேலே விழுந்திருந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா மோந்து மோந்து கீழே ஊற்றணும். எவ்வளோ தண்ணி இருந்துச்சு தெரியுங்களா? எல்லாத்தையும் மோந்து மோந்து கீழே ஊற்றி அதுக்கப்புறம் தான் பார்டருக்கே நம்ம கொண்டு போனோம். இப்போ சரியாக பார்டர் தாண்டி ஒரு சர்வீஸ் ரோட்டில் நிப்பாட்டி இருக்கோம்.
பால் வண்டி, பால் ஊற்றிட்டு இருக்கிறாங்க.
பால் வண்டி,
கிளைமேட் அவ்வளோ அருமையாக இருக்கும். 2 மணி ஆன.
பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு காய்கறி பார்த்தீங்கன்னா முன்னாடி வாங்கினோம். இப்போ குஜராத்தில் வாசத் ரோடு திரும்பி போய்கிட்டு இருக்கோம். வட்டமான் சோக்கடி பக்கமாக போயிட்டு இருக்கோம். சரியான மழை வச்சு பொல பொல பொலன்னு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. 44 கிலோமீட்டர் ஸ்பீடில் போறியா?
வச்சு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா ஒரு குளிர்ச்சியா வெயிலே தெரியாத மாதிரி வெள்ளாவி வச்சு வெளுத்தாங்களான்ற மாதிரி வெயிலுக்கே போடாம வளர்த்தாங்களா, வெள்ளாவி வச்சு வெளுத்தாங்களா. அடாடாடாடாடா, என்னமா வாழ்ந்துடணுமியா, என்ஜாய் பண்ணிடணுமே அப்படின்ற போல இருக்குங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் நம்ம ஏற்றின லோடு குஜராத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாச்சு. லோடு இறக்கக்கூடிய கம்பெனி பக்கம் வந்தாச்சுங்க. வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நைட்டு எவ்வளோ நேரம்னா சரியாக ஒரு 1:30 மணி ஆகுது. இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல. நான் இப்போ நேரம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், சாப்பிட்டுட்ருக்காங்க. சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. Okay, bye. Load இறக்கிட்டு நம்ம இப்போ வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் அங்கே போயிடுவோம். வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். ஏன்னா டோர் ஓப்பனில் இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? டோர் கொஞ்சம் பெண்ட் ஆகி போச்சுங்க. அதை நிமித்தி டோர் போடணும். வாட்டர் சர்வீஸ் பண்ணலாம். என்னடா சட்டையெல்லாம் இவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? கீழே உட்காந்து அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வண்டி உள்ளே மாட்டினதுமே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதனால் அப்படி ஆகிப்போச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் பண்ணியாச்சு.
வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டோம். குஜராத் லோடு இறக்கிட்டா பாருங்கயா, போர்
கண்டிப்பாக நம்ம கூட பார்த்தீங்கன்னா இறக்கணும் இவங்க தான் 2 பேர் லோடு. அடுத்தது அந்த வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். அடுத்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அனந்து. <laughs> மழை வச்சு பொழந்து கட்டி எப்படி ஆகிட்டு பாருங்க இடம். நம்ம லோடு இறக்கிட்டு ஒரு ஹோட்டலில் இருக்கோம். இருக்கிறோம். சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லி தெரியல, போய் வாங்கலாம். தண்ணி மட்டும் மொண்டு மொண்டு ஊற்று. 2 கிலோ கறி. இன்றைக்கி நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தோம். அதுதான் சமைக்கிறதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா சமைக்க போகிறாரு.
பேர் வந்து தபால் மேடு.
என்னது ரசம் வைக்கிறப்போ அது மட்டும் வாங்கிட்டு ஏன்னா இது என்ன கழுவிக்கிட்டு அது நல்லா இருக்கும்.
வாங்கிட்டு வரேன்.
பொறுத்த வச்சு காலையில் போன நேரமாக என்ன அங்கே ரசத்தில் தண்ணி பற்ற போகுது. அப்புறம் புளி ரசத்துக்கு கறி ரசம் ஆயிரும் போகுது. போதுமா விடு.
சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்ல மணமணக்கும் சிக்கன் குழம்பு குஜராத்தில் வாங்கினது.
பாருங்கள், நல்லா பாருங்க ஊர்லேருந்து.
இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். அது போல தான் நம்ம அண்ணன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிக்கிறதா?
இதெல்லாம் இது அதாவது ரொம்ப தலை கொடுப்பு வர மாதிரி இருக்குது.
இந்த வண்டியில் ஏறுற வரைக்கும் இருக்காது. ஏன் மறுபடியும் ஏறுறீங்க?
ஏன் கவா ஏன் உமேஷ உள்ள போ.
எப்படி கேட்டீங்க?
ஆனால் ஜக்கு ஆமா, இல்லை தண்ணி சம்பளம் பண்ணுறதுக்கு ஜக்கு ஓடல. எப்படி தண்ணி இந்த இது இருந்தா அப்படி பிடிச்சி.
ஓ, சாப்பாடு கரெக்ட் உனக்கு கீழே போன மாதிரி.